ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பட்டி எப்படி பர்ஃபெக்டாக ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறதா வந்து ஒரு குட்டி டிப்ஸு நான் சொல்ல போகிறேன். பொதுவாக நமக்கு வந்து பட்டி ஜாயின் பண்ணுறப்போ ரொம்ப ஒன்று கிராஸாக போயிடும், இல்லை முன்னாடி கிராஸாக போயிடும், இல்லைன்னா பின்னாடி கிராஸாக போயிடும். அந்த மாதிரியெல்லாம் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த மாதிரி ஒரு குட்டி மெத்தடில் வந்து நம்ம தைக்கிறப்போ அது வந்து நமக்கு வந்து பர்ஃபெக்டாக வரும். அது வந்து நான் எப்படி அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் ப்ளவுஸில் வந்து டாட் பிடிச்சிக்கிறேன். ஆல்ரெடி கீழ் டாட் பிடிச்சாச்சு. இப்போ வந்து சைடு டாட் பிடிச்சிக்கிறேன். இப்போ மூணு பக்கம் டாட்டு நான் பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். டாட் வந்து இப்படி பிடிச்சி எடுத்தாச்சு. டாட் பிடிச்சாச்சு. இதில் எப்படி பட்டி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்து இன்றைக்கி சொல்ல போகிறேன். வாங்க அது எப்படின்னு பார்ப்போம். இப்போ நான் வந்து பட்டிக்கு வந்து துணி வந்து வெட்டி வச்சுருக்கேன். பேக் சைடு வந்து பேண்ட்டு கிளாத் வச்சுருக்கேன். ஃப்ரண்ட்டில் நம்ம ப்ளவுஸோட கிளாத் வச்சுருக்கேன். இது வந்து கொக்கி சைடு வந்து ஜாயின் பண்ணுற பீஸு. அதுக்காகத்தான் நான் வந்து சிசர் கட் போட்டு அதை அடையாளப்படுத்தியிருக்கேன். இப்போ இந்த எட்ஜில் தான் நம்ம ஒரு சின்னதாக ஒரு மாற்றம் பண்ணணும். ஒரு மூணு புள்ளி, அரை இன்ச்சு கிடையாது, அதை விட கம்மியாக ஒரு மூணு புள்ளி இருக்கிற மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கணும். இந்த இடத்துல இங்கேருந்து இங்கே வரைக்கும் மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி கீழேயும் அதே மூணு புள்ளி இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் இந்த கோட்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், மூணு புள்ளி, அதாவது அரை இன்ச்சுக்கும் கம்மியாக மூணு புள்ளி, அதே மாதிரி கீழேயும் வந்து மூணு புள்ளி இருக்கிற மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இப்படி கிடைக்கும். இதை நம்ம வந்து ப்ளவுஸில் ஈஸியாக ஜாயின் பண்ணலாம். இது எப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து கொக்கி சைடு. இப்போ நம்ம இதில் தான் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். நம்ம ஆல்ரெடி கொக்கி சைடு ஜாயின் பண்ணுறதுக்காக இந்த சிசர் கட் போட்டு வச்சுருக்கோம். அதை வந்து இப்படி ப்ளேஸ் பண்ணிக்கணும். இது வந்து அடியில் போகணும், ப்ளவுஸுக்கு அடியில் போகணும். இந்த மார்க் வந்து ஃப்ரண்ட்டில் வர்ற மாதிரி இப்படி பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, இந்த நம்ம கட் போட்டிருக்கிறோம் இல்லைங்க, அதில் வந்து இந்த எட்ஜு வந்து இதோட நம்ம இதுக்கு கரெக்டாக இந்த கார்னருக்கு வர்ற மாதிரி, இப்படி இந்த கார்னருக்கு வர்ற மாதிரி, கீழ் எட்ஜு வந்து இந்த கார்னருக்கு வர மாதிரி, அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த கீழ் எட்ஜு வந்து இந்த கார்னருக்கு வர மாதிரி வச்சுட்டு இந்த கார்னரில் வந்து நம்ம தையல் போடணும். உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், இந்த கார்னர் வந்து இந்த எட்ஜில் வச்சிடணும். இந்த கார்னரில் வந்து நம்ம தையல் போட்டு எடுக்கணும். இப்போ நான் அதே மாதிரி தையல் போட்டு எடுக்கிறேன். இப்போ எடுத்தாச்சு. இப்போ நம்ம எப்படி நேராக வருதா, இதுக்கு நேராக வருதா அப்படின்னு நம்ம பார்ப்போம். பாருங்கள், நேராக வந்திருக்கு, பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி தான் நம்ம பட்டி ஜாயின் பண்ணணும். பர்ஃபெக்டாக வந்திருக்கு. பின்னாடி கொஞ்சம் இது இருக்குது, அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் முன்னாடி வந்து கரெக்டாக வந்திருக்கு. இதை நம்ம தையல் போட்ட இடத்துல இப்படி லைட்டாக கீறி விட்டுட்டு திருப்பி படிமான தையல் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இதுதான் வந்து பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு பர்ஃபெக்டான ஒரு மெத்தடு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.